ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்கே நான் ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் நிற்கும்போது ஒரு ஃபேமிலி என்கிட்ட வந்துருச்சு. முதல்ல ஒரு ஏஜான லேடி, சாரி, ஏஜான லேடினா என்னோட ஒரு பத்து வயசு கம்மி தான். அவர் வந்து கேட்டாரு, நீங்க மஞ்சளத்தி புருஷன் தானே? ஆக்சுவலி எனக்கு புரியல. நான் என்ன என்னம்மா புரியல, நீங்க அந்த மஞ்சளத்தியோட புருஷன் தானே? இல்ல இல்லம்மா, என் ஒய்ஃப் பேர் நான்சி. அதல்ல சார், நீங்க அந்த கர்ணன் படத்துல. ஓ ஓகே ஓகே, ஆமா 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 ஆமாங்க ஆமாங்க, நான் தான். ஐயோ ரொம்ப பிடிக்கும், சூப்பர் ஆக்ட் பண்ணியிருக்கு, நல்லா இருக்கு. ஒரு சில எடுத்துட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நான் அதை பற்றி யோசிச்சேன், ஏன் எப்பவும் இந்த யாரும் இது வரைக்கும் ஒரு கேரக்டர் பேர் சொல்லி என்ன வந்து மீட் பண்ணது கிடையாது. அது என்னன்னு பார்த்தா அப்போ தான் புரியுது, எனக்கு ஆக்டிங்கில் என்னோட ஒரு ஸ்டைல் இருக்கு, அதே வச்சுக்கிட்டு எல்லா படத்திலும் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி போயிட்டே இருக்கு. ஏதோ மேடையில் ரஜினி சார் சொன்ன மாதிரி ஸ்டாக் ஷாட்ஸ் வச்சுக்கிட்டு நடிக்கிற மாதிரி. ஆனால் இந்த கர்ணன் படத்தில் வந்தபோதா அது அங்கே ஒர்க் அவுட் ஆகலை.